எங்கள் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதை நான் ரெண்டு பிரிவாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம் இந்த மூன்று நிலத்துக்கு உண்டான தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இதெல்லாம் பார்க்கலாம். அதே கருத்து நெய்தலும் பாலையும் இன்னொன்று தனித்தனியாக நான் பிரித்து கொடுத்துருக்குறேன். அதில் ஒரே அட்டவணையாக கொடுத்துருப்பாங்க புத்தகத்தில், நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். இப்போ தெய்வம் சொல்லும்போது குறிஞ்சி நிலத்துக்கு பார்க்கலாம். முதல்ல தெய்வம் என்பது முருகன். முருகன் வந்து மலை மேலே வாழக்கூடிய மக்கள் வந்து முருகப்பெருமானை வந்து கடவுளாக வழிபட்டார்கள். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சிடலாம்னு சொன்னால், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. குன்று என்றால் மலை, மலை மீது வாழக்கூடிய மக்கள். நிலம் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி எப்படி சொல்கிறோம், மலையும் மலை சார்ந்த இடம் சொல்கிறோம். அப்போ குறிஞ்சி. அந்த மக்கள் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெற்பன், குறவன், குறத்தியர் இப்படிலாம் அழைப்பாங்க அந்த மக்களை. எந்த மக்களை? குறிஞ்சி நில மக்களை. அதே போல் அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு சொல்கிறோன்னா, மலையில் விளையக்கூடிய மலை நெல், அதான் மூங்கில் அரிசின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மலை நெல். அதுக்கு அடுத்து திணையை சாப்பிடுவாங்க. திணை விதை நிறைய விளைவிப்பார்கள். அது திணையை உணவாக உட்கொள்வார்கள். விலங்கு பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும், மலை மேலே என்ன விலங்குகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், கரடி இருக்கும். அதேமாதிரி அந்த மலை மேலே அவங்களுக்கு அந்த பூ என்ன பூ அப்படின்னு சொல்கிறோன்னா குறிஞ்சி பூ. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ தான் குறிஞ்சி மலர். செங்காந்தல் அப்படி சொல்லுவாங்க. அந்த செங்காந்தல் என்பது விரல்கள் போல் இருக்கும். அது சிவப்பு நிறத்தில் பூத்திருக்கும், நம்ம கை விரல்கள் போல் இருக்கும். செங்காந்தல் சொல்லுவாங்க, காந்தல் மலர் சொல்லுவாங்க. மரம் என்பது குறிஞ்சி நில மக்களுடைய மரம் என்பது அகில், வேங்கை. அகில் என்பது பார்த்திங்கன்னா ஒரு வாசனை தரும், சந்தனம் மாதிரி வாசனை தரக்கூடிய ஒரு மரம். வேங்கை என்பது வேங்கை மரம் பார்த்தோன்னா பெருசு பெருசாக உயர்ந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த பால் எல்லாம் எடுத்து அதை காய வச்சு கருப்பு நிறத்தில் மாறும். இந்த குழந்தைகளுக்கு வந்து திருஷ்டிக்காக அந்த பொட்டு வைப்பாங்க, வேங்கை மையில் பொட்டு வச்சு விடுவாங்க. கிராமப்புறத்தில் இன்னும் பண்ணிகிட்ருக்காங்க. பறவை பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மலை மேலே இருக்கக்கூடிய முருகனுடைய வாகனம் மயில் வாகனம்னு சொல்லுவோம். மயில் இருக்கும், கிளி இருக்கும், இது பறவை. ஊர் பார்த்தோன்னா சிறு குடிசை, சிறு குடிகள் அமைத்து மக்கள் வாழ்வார்கள் குறிஞ்சி நில மக்கள். இவங்க பயன்படுத்தக்கூடிய நீர் பார்த்திங்கன்னா அருவிலிருந்து கொட்டக்கூடிய நீர். அதே மாதிரி பாறைகளில் நிறைய பள்ளம் மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் சுனைன்னு சொல்லுவாங்க. அந்த சுனையில் இருக்கக்கூடிய நீரை இவர்கள் பயன்படுத்துவார்கள். இவங்க வாசிக்கக்கூடிய அந்த கருவிக்கு பேர் தொண்டகம் என்று பறை. அவங்க வாசிக்கக்கூடிய அந்த கருவிக்கு தொண்டகப்பறை அப்படின்னு சொல்லுவாங்க. யாழ் என்பது குறிஞ்சி யாழ். பண் என்பது குறிஞ்சிப்பண். பண் என்றால் இசை. அவங்க வாசிக்கக்கூடிய இசையோட வகைக்கு பேர் குறிஞ்சிப்பண். தொழில் பார்த்திங்கன்னா இவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். தேன் எடுப்பாங்க, கிழங்கு அகழ்தல்னால் தோண்டுதல்னு அர்த்தம். பூமிக்கு அடியில் இருக்கிறத தோண்டி எடுத்தல்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முல்லை நிலத்துக்கு மக்களுக்கு வந்து தெய்வம் பார்த்தீங்கன்னா திருமால், மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, திருமால். இந்த மக்கள் வந்து தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர்.
ஆய்ச்சி மோர் சொல்கிறோம் இல்லையா, ஆட்சி, ஆயர், ஆய்ச்சியர் அப்படி சொல்லுவாங்க. இவங்க வந்து காட்டு பகுதியில் வசிக்கிற மக்கள் வந்து இவங்க நிலப்பரப்பு கொஞ்சம் இருக்கும். அதில் வந்து வரகு சாமை வந்து விதைவிச்சு அதை வந்து உணவாக சாப்பிடுகிறார்கள். இந்த தரைக்காடுன்னு சொல்லுவாங்க. மலை விட்டு கீழே இருக்கிற காட்டுப்பகுதியில் வாழக்கூடிய விலங்குகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் முயல், மான், புலி இதெல்லாம் இருக்கும். அதுக்கடுத்து வந்து இவங்களுடைய பூ, முல்லை நிலத்தோட பூ என்னன்னு சொல்லிட்டு கேட்டால் முல்லைப்பூ, தோன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய பூவை பயன்படுத்துகிறாங்க. மரம் பார்த்திங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கொன்றை மரம், காயா மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரங்கள் முல்லை நிலத்து மக்களுக்கு. பறவை வந்து காட்டுக்கோழி, மயில். இதை ஞாபகம் வச்சு எழுதணும்னா 1 மார்க்கில் கேட்பாங்க. இது மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த அட்டவணையில் இருக்கிறது எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். காட்டுக்கோழியும் மயிலும் முல்லை நிலத்துக்குரிய பறவை. அதேமாதிரி முல்லை நிலத்து ஊர்களை என்னென்னு கூப்பிடுவாங்கன்னு சொன்னால் பாடி, சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடி இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த தானிப்பாடி பக்கம்லாம் போனோம்னா மரம் நிறைய மக்கள் வந்து இந்த மக்கள் வசிக்கிற பகுதி பாரு, தானிப்பாடி, பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரி, புதுச்சேரி, இதெல்லாம் வந்து ஏன் சார் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த முல்லை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து பல மாதிரி பிரிந்து வாழ்கிறாங்க. வாழும்போது தங்களுடைய இன அடையாளங்கள் மாறாத இருக்கிறதுக்காக அந்த சேரி, பாடின்னு சொல்லிட்டு ஊர் பெயர்களை அமைச்சுக்குவாங்க. அதே போல் பார்த்தோன்னா அவங்க வாழ்கின்ற பகுதிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் எதை பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் காட்டு ஆற்றிலேருந்து வரக்கூடிய நீரை பயன்படுத்துகிறாங்க. பறை என்று பார்த்தால் ஏறுகோட் பறை, யாழ் என்று பார்த்தால் முல்லை யாழ், பண்ணு பார்த்தோன்னா முல்லைப்பண். இவங்க என்ன தொழில் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஏறு தழுவுதல், நிறை, நிறைனா ஆடு மாடுகள் மேய்த்தல். ஏறு தழுவுதல் எங்கே ஆரம்பிச்சிச்சு? ஏறு தழுவுதல்னால் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுக்கு முதல்ல வித்துட்டவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டா முல்லை நில மக்கள் தான். முல்லை நிலத்தில் தான் முத முதல்ல விவசாயமும் ஆரம்பிச்சிச்சு. அந்த விவசாயம் பிறப்பு எதுவும் வந்துச்சுன்னா மருத நிலத்தில் வந்து எழுச்சி பெற்றுச்சுன்னு சொல்லலாம். அப்போ இப்போ நம்ம முல்லை நிலமும் குறிஞ்சி நிலத்தையும் பார்த்துருக்குறோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் மருத நிலத்துடைய மக்களை பற்றியும் தெய்வத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம்.